அவங்க Tsr பேசுகிறேன். ஃபுட்டுக்கு பதிலாக நமக்கு வந்து டெக்ஸ்டைல்ஸு, அடுத்து அணிகலன்கள். நேற்று இந்த ஊசிமணி பாசிமணி எல்லாம் போட்டேன். அதில் பத்து பத்தாயிரம் பேர் லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. அது ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் பேர் போகும். பட் வெறும் ஃபுட்டாக போட்டால் ரொம்ப ஹெல்த் ஆகிடும். அதனால் ஹைஜீனிக் ஃபுட்டு போடுறேன், ப்ளஸ் இம்பார்ட்டன்ட். அடுத்து டெக்ஸ்டைலு, டெக்ஸ்டைலில் thirty five years experience. Just two hundred ருபீஸ்க்கு பாம்பேயில் லேபராக கூலி, that means labour. லேபர்னால் தமிழ் என்ன சொல்கிறேன்னா மூடு தூக்கணும். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வேலைக்கு போயிடுவேன். Because Hindi தெரியாது. ஹிந்தி தெரிஞ்சு தெரியாததுனால பாம்பேக்கு வேலைக்கு போய் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்ற மாதிரி, அவன் தமிழ் தெரியாது ஹிந்தி தெரியலன்னா போடான்ட்டான். ஹிந்தி தெரியல தெரியாது போடான்னு நம்ம சொல்கிறோம், தமிழ் மேல் உள்ள பற்றுனால சொல்கிறோம். பட்டு நான் பா பாம்பேக்கு போனது வந்து நைன்டி சம்திங். அப்போ ஹிந்தி தெரியலன்னா போடா அப்படிங்கிறான் பாம்பேயில். பாம்பேங்கிறது not only Maharashtra, Punjab, Assam, வேறு என்ன குஜராத்திஸ், மார்வாடி, சிந்தி, பஞ்சாபிஸ், அப்புறம் மகாராஷ்டிரன், கொங்கணி, blah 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 blah, ஒரு இருபது லாங்குவேஜ் உள்ள ஒரு metro fancy city of capital of India. So அங்கே நான் அந்த சோப்பு விளம்பரத்தெல்லாம் பார்ப்பேன் அந்த காலத்தில். அப்போ அதுக்கு பின்னாடி made in Bombay, made in Bombay, made in Bombay. ஏன்னா மேட் இன் சென்னையே கிடையாதா அப்படின்னு ஒரு டென்ஷன் ஆகும். அப்போ தான் பாம்பே போனால் பொழைச்சிக்கலாம் போலன்னு போனேன் வந்தேன். ஸோ அப்போ தான் ஹிந்தி வெறித்தனமாக கற்றுக்கணும், இந்த ஊரில் வாழ்ந்தே ஆகணும் அப்படின்னு நான் வந்து மண்ணெண்ணெய் வியாபாரம், கேஸ் லிட்டும்பாங்க அங்கே பாம்பேயில். நான் இவ்வளோ தூரம் படித்தேன், பிஎஸ்சி படித்ததுனால அங்கே போனேன். ஃபாரின் போக போனேன். ஃபாரின் போக முடியல, ஏன்னா நான் அதிகம் படித்ததுனால. ஏன்னா அங்கேயும் லேபர் கூலி லேபர் கூலி அப்படின்னு தான் ஃபாரினில் ஆள் எடுத்தேன். ஃபாரின்னா அமெரிக்கா, லண்டன் இல்லை, தோ சவுதி, தோ துபாய், எல்லாரும் மேசான். ஒரு இன்ஜினியருக்கு மதிப்பு கிடையாது, இன்ஜினியருக்கு உண்டு, டிகிரி ஹோல்டருக்கு மதிப்பு கிடையாது. மேசான், கொத்தனார் அவங்களுக்கெல்லாம் நல்ல சேலரி. நம்ம டிகிரி முடித்தவங்களுக்கு என்ன சம்பளம்? ப்ளஸ் டூ முடிச்சுட்டா நம்மளை இந்த அக்கௌண்டன்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. அப்படின்னா போக முடியல, பலா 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 பலா. சி, ஏண்டா நம்ம படித்து தொலைஞ்சோம், அப்போ படித்து தொலைஞ்சோன்னு ஒரு வெறித்தனத்தில் அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ தூரம் படிச்சுட்டோம், நல்லா டாமினேட் பண்ணோம், அப்படி பிளா பிளா இவ்வளோ இருந்துவிட்டு இந்த பாம்பேயில் வந்து ஒரு வேலை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு just started two hundred rupees medical ஷாப்பில் எடுபடி துடைக்கிறது. Thirty five thirty years I think ஹேண்டில் thirty medical ஷாப்பில். அப்படி மெடிக்கல் ஷாப் போயிட்டு வந்தோடனே எங்கள் பாட்டி இருப்பாங்க பாம்பேயில். அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நீ போய் அந்த கேஸ் மண்ணெண்ணையை போய் டெலிவரி பண்ணிட்டு வா அப்படிம்பாங்க. ஐயோ அவங்க வெயிட்டாக இருக்கும், இந்த கையெல்லாம் பிஞ்சிருக்கும், ஐயோ, இப்படி இவ்வளோ பெரிய கேனாக இருக்கும். அதை கொண்டு போய் இந்த cinema டையிங் ஃபேக்ட்ரிக்கு கொண்டு போய் ஊற்றிட்டு வாம்பாங்க. கொண்டு போய் ஊற்ற போவேன். இப்படி அழுது நொந்து நூடாகி தூக்க முடியல. இங்கேருந்து அது மண்ணெண்ணையை தூக்க பயந்துக்கிட்டு இல்லை இல்லைன்னு அவன்கிட்ட போய் அந்த மண்ணெண்ணெய்க்காரன்ட்டு ஹிந்தி வேலை, அரே காம் மிலேகா கே அப்படின்னேன். அவன் சொன்னான் கே com, I am plus two அப்படின்னேன். ப்ளஸ் டூ சலா இதர் டிகிரி करता नौकरी नहीं मिलता, तू ப்ளஸ் டூ கா படா பாத் கர் அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, நானே டிகிரி படிச்சுட்டு டையிங்கில் வேலை பார்க்குறேன், நீ வந்து இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், நானே டிகிரி படிச்சுட்டு வேலை பார்க்குறேன் டையிங்கில், நேஷ்னல் ஹோசியரி நல்ல பெரிய குட் கம்பெனி, இந்த பயனீர் ஆஃப் இந்த பாம்பே துணி, இந்த துணி.
ஊற்றிடுறேன். சூடு ஆறிடும்.
அவர் வந்து சொன்னார், ப்ளஸ் டூனா நீ லேபர் வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கிட்டார். Started the career I N D G India garment, the number one quality of India, யாராலையும் பண்ண முடியாது.
சம்மந்தம் இல்லாமல் இதாக இருக்குது நடுவில்.
பான் இந்தியாவில் நம்பர் ஒன் குவாலிட்டி. இன்றைக்கி வந்து அவர் தினேஷ் கோயல், அவர் started the career just two hundred rupees start பண்ணேன். அப்புறம் த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் அப்படி அப்படியே வளர்ந்து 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 பிக் பிஸ்னஸ் ஆகி ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேருக்கு மறைமுக வேலைகள், knitting, dyeing, printing, blah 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 blah. ராஜ வாழ்க்கை. அந்த புதன் திசை அவ்வளோ சூப்பர். அதுக்கப்புறம் கேது திசை ஆலயத்தில் மாறினுச்சு. அதுக்கப்புறம் சுக்கிர திசை cinema வுக்கு போயிடுச்சு. என்ன திசை அது? புதன் திசையில் நான் திருப்பூருக்கு வரும்போது ஒரு ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருப்பேன். நான் ஜாலியாக ஒயிட் அண்ட் ஒயிட் வெள்ளைக்கார் அப்படியே ஒரு டிரைவரை போட்டு அப்படி சுற்றிக்கிட்டு இருப்பேன். அப்போ எனக்கு வந்து ஆம்பே பிஸ்னஸ் கிடச்சிது. அப்போ அதில் வந்து நான் டெக்ஸ்டைலை விட்டு இந்த ஆம்பேக்கு வந்து நட்புகள் கிரியேட், தனி ட்ராக்கு ஃபுல்லாக பீக்கில் போய்கிட்டு இருக்க டெக்ஸ்டைலு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. நான் தான் திருப்பூருக்கு ஒரு மினிஸ்டர் மாதிரி, அதாவது தொழில்துறை மினிஸ்டர் மாதிரி. அப்போ தான் மிஸ்டர் மணிவண்ணன் இவர் ஆம்பைக்கு வந்து பழகினார். பழகின உடனே பழகி அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு கஸ்டமர் ஆனார். அப்புறம் கஸ்டமர் ஆகி ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி. ஸோ சொல்லுங்கள், எங்கே ஆரம்ப நான் நட்பு ஆரம்பிச்சது? அது கூட நான் பண்ண மாட்டேன், திருப்பூரில் தான்.
திருப்பூர்ல.
இப்போ ஒல்லியாக அழகாக ஸ்மார்ட்டாக இருப்பார்.
ம்
இவர்கிட்ட தான் ஃபாரின் குவாலிட்டி அத்தனை ப்ராடக்ட், இம்போர்ட்டட் ப்ராடக்ட் கிடைக்கும்.
ம்
அப்போ ஆரம்பித்தது அப்படியே காட்டுங்க, ஒரு ஒரு ப்ராடக்டாக காட்டுப்பான்.
இது வேணாங்க, இது மட்டும் எடுத்துக்கலாம். இந்த சைடு.
டிஷர்ட் வா.
அப்படி
ஆர்எல் போலோ.
அவங்க தெரியும். வா வா.
ஆறு tie and dye, tie and dye கொண்டாங்க, என்கிட்ட கொடுங்க, அப்படியே காய்ச்சிட்டு கொடுங்க. பிகே ஹலோ, இது வந்து சிங்கேஜ் ஃபேப்ரிக். ஒரு காலத்தில் டேஞ்சரஸ் ஃபேப்ரிக். இந்த காலத்தில் மிஷினரி கிடையாது, டெக்ஸ்டைல் டெக்னாலஜி கிடையாது. அப்போ இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, இப்போ தான் பண்ணுறோம். அடுத்து என்னப்பா?
ரேங்லர்.
ராங்லர் ஒரிஜினலாக quality fine cotton, skin friendly fibre. இன்றைக்கி இந்தியாவில் ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து காட்டன் தான் போகாது.
ஆ சொல்லிட்டு போனால் தான் வருவார்.
இருங்க சார், சார் வீடியோ உலகமெல்லாம் பார்ப்பாங்கல்ல.
இருக்கு, அது பேசிட்டு இருக்கோம்.
Forty to fifty percent Indians ஸ்கின்னுக்கு friendly பண்ணுறது இல்லை. ஸ்கின் கேர் இந்த யூரோப்பியன்ஸ், அமெரிக்கன்ஸ், துட்டு உள்ள நாடுகள்லாம் ஸ்கின் கேர். நம்ம உடம்புலையே ஸ்கின்னு தான் வேர்வை வரும், அது வேர்வை வரும், அது டிசீஸ். உணவு, உடை, இருப்பிடம், ஸ்கின். ராங்லருங்கிறது ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டு கம்பெனி. அதோட சர்ப்ளஸ் ஃபேக்ட்ரியில் மைனர் டேமேஜ் இதெல்லாம் சாஃப்ட் அப்படியே இருக்கும் பாருங்க. சாப்பிட்டா மட்டும் அழகு கிடையாது, துணி அப்படி சாஃப்டாக அப்படியே பிசைஞ்சு பார்க்கணும். கையில் விட்டுது பாருங்க. This is international standard. இது என்னப்பா?
எல்எஸ்
பாஷ், என்ஜாய் பாஷ். இது இதெல்லாம் யூரோப்பியன் அண்ட் American standard.
சம்மருக்கு.
இது யூரோப்பியன் தான், அமெரிக்கன் சின்ன சைஸ் இருக்காது. இந்த டோட்டல் யூரோப் வந்து இந்த குவாலிட்டியில் எடுத்துட்டு வா, ஒன்று ஒன்றா எடுத்துட்டு வா குயிக்காக. This is care, mother கேருங்கிறோம்.
chain.
Mother care, இது வெரி கேர். இது ஒரு இன்டர்லாக் ஃபேப்ரிக்கு.
அடுத்து
அதில் வந்து அட்டகாசமாக சாஃப்ட்னஸ்ஸு. அடுத்து இது ஜென்ஸ் ஜெர்சி ஃபேப்ரிக்மாங்க.
ஃப்ராக்.
திருப்பூரில் இது கூட, இதுதான் திருப்பூரின் சாப்பாடுன்னு சொல்லலாம். ஃபைன் ஃபைன் நெட்டிங் கம்பெனி. ஃபைன்ங்கிறது ஒரு குவாலிட்டி. இது international hundred percent cotton jersey எல்லாம் கொடுத்துக்கிட்டே. இது சாஃப்ட் வெல்க்ரோ, இது சாரி, இது ஒன் வகையான இன்டர்லாக் தான். ஜஸ்ட்டு ப்ரஷிங் பண்ணுவாங்க குழந்தைங்க, சாஃப்டாக இருக்கணும் கையில். இது ப்ரஷிங் பண்ணுவாங்க. இது அடுத்து கொண்டாப்பா கொடுத்துக்கிட்டே இரு. இது ஆ இது சூப்பர் ஃபைன். பட் இது ஓவனாக இருக்குடா இல்லை, இது காட்டன், ஃபைன் காட்டன். இது வந்து திருப்பூர் ஐட்டம் கிடையாது, பட் சர்ப்ளஸ். அடுத்து பெரிய பெரிய பீஸ் காமிப்பா, எல்லாமே கொடுத்து ஸ்மால் செயின். இதெல்லாம் சைனா நம்மளை விட இரநூறு மடங்கு ஒரு யூனியன் ஆயிடுச்சு. திருப்பூர் இன்னும் யூனியன் ஆகலை, திருப்பூர் ரீயூனியன் ஆகலாம். நான் வந்து இருக்கும்போது I club twenty multi billionaires. இன்றைக்கி அவங்கெல்லாம் பிக் பிக் மில்லியனர்ஸ். பட் நான் கிளப் பண்ணுவேன். வேறு அடுத்து கொண்டாங்க.
அந்த மைண்ட் கொடுங்க.
ஸோ இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். This is for hundred percent cotton skin care. இது வந்து யூரோப்பியன் அமெரிக்கன். இன்றைக்கி வந்து வாட்டர் வந்து ஒரு லிட்ரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறான் யூரோப்பியன். அமெரிக்கன் ஐயாயிரம் ரூபாய்க்கு லிட்ரு வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் பணங்கிறாங்க. They are care of body. ஒரு ஒரு பாடியிலையும் ஒரு ஒரு இதையும். ஸோ இந்த மாதிரி surplus surplus fine damages hoodie jackets hoodie jackets பாருங்க. வின்டரில் நம்ம இந்தியன்ஸ் வந்து பாலிஸ்டர், பாலி ப்ரொப்ளைன், பாலி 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 பாலின்னு ஸ்கின்னு டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த பாலிஸ்டருங்கிறது கேட்டால் ரெண்டு காரணம் சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லாதப்பட்டவங்கம்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இருக்கப்பட்டதும் இல்லாதப்பட்டதும் உழைப்பை வச்சு தான். ஒன்று உழைப்பு, இன்னும் ரஜினிகாந்த் சார் பண்ணுவார்ல, உழைப்போட தன்னடக்கம். ரஜினி சார் வளர்ந்தது எதனால? இன்னைய வரலையும் அசிஸ்டன்ட் டைரக்டரை சார் அப்படின்னு தான் கூப்பிடுவார். பேர் கூட சொல்ல மாட்டார் ரஜினி. ரஜினி நினைத்தால் யாரை வேணாலும் என்ன வேணாலும் பேர் சொல்லி கூப்பிடலாம். அவ்வளோ பெரிய மனுஷன். ஒரு தன்னுடைய படத்தில் ஒரு லாஸ்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட அவர் பேர் பேர் சொல்ல மாட்டார். அது சார் நீங்கள் வாங்க ப்ளீஸ், அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க பாரு. I like Rajini sir, the respect of director team, camera team, food team, இந்த ரெஸ்பெக்ட் இருக்கணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ நான் வந்து திருப்பூர் வந்திருந்தேன். அப்போ வந்து ஃபேர் ப்ரைஸ் பாடி, ஃபேர் ப்ரைஸ்னால் ஒரு காலத்தில் யூரோப்பியன் அமெரிக்கன்னா சைனா மாதிரி ரேட்டு கம்மி கம்மி கம்மின்னு கேட்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்மி வந்து கிடையாது. இப்போ ஒர்க் ஃபேர் ஒர்க் ப்ரைஸ், அதாவது open costing with man power. அதை ஒர்க்கர்ஸும்பாங்க, மேன் பவருங்காம சோர்ஸும்பாங்க. அவங்களுக்கு லைஃப் ஸ்டைலுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க அதை எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு ஒரு ஜெர்மனி ஃப்ரெண்டு பேச, ஜெர்மனியன் is a ஜெர்மனியன். அவர் பேசுகிறது புரியல. ஏன்னா என் காலத்துலேயே நான் thirty years back, ten years twenty years முன்னாடி போய் ஒர்க் பண்ணுவேன். அவர் கேட்ட உடனே சொல்ல அப்டேட்டு. இப்போ என் காட் கிரேஸ் இப்போ cinema வில் ஒரு பிராண்டு கொடுத்தாச்சு. அதே மாதிரி அந்த cinema குவாலிட்டியை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். இப்போ தமிழ்நாடு உலகம் ஃபுல்லாக சுற்றி வர்றதுக்கான வேலைகள் கடவுள் கொடுத்துருக்காரு. பழைய நண்பர்கள், பழைய ஃப்ரெண்ட்ஸு.
வா வா.
உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்?
Vijay.
உலகம் ஃபுல்லாக இப்படி. விஜய் என்ன பண்ணுறீங்க?
Flex printing.
Flex printing. ஆ, எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க?
Fourteen years.
வணக்கம், இவர் திருப்பூர். சொல்லுங்கள், என்ன தொழில்?
ஃபோட்டோகிராஃபர் சார்.
எத்தனை வருஷமா?
ஸ்ரீராம் ஸ்டுடியோ முப்பது வருஷமா வச்சிருக்கிறேங்க சார்.
என்ன என்ன சந்தோஷம் கிடைச்சிது?
சந்தோஷம் சார். வெட்டிங் ஃபோட்டோஸில் போய் எடுக்க போவாங்க சார்.
லட்சக்கணக்கான மக்களுடைய கல்யாணத்தை நிஜமாக்கி காமிச்சிருக்காங்க.
கல்யாணம். ஆமாங்க சார்.
கோர்ட்டுக்கு போனால் உங்கள் எவிடன்ஸ் தேவை.
கண்டிப்பாங்க சார்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோகிராஃபி. என்ன என்ன பண்ணுறீங்க?
கார்மெண்ட்ஸ் தான் சார் பண்ணுறேன்.
எத்தனை ஆண்டுகள்?
நம்ம
பதினஞ்சு வருஷமா.
என்ன படிச்சிருக்கீங்க?
டென்த்து.
டென்த்து படிச்சிருக்கீங்க. ஹாப்பியாக இருக்கா?
சந்தோஷமாக இருக்குது.
சுதீஷ் என்ன பண்ணுறீங்க?
ஆமாங்க. நான் மீடியேட்டராக இருக்கேங்க.
இந்த
ஓனருக்கெல்லாம் லாட் எடுத்து கொடுத்துட்ருக்குறேன்.
மீடியேட்டர். லாட் மீடியேட்டர் cinema விலையும் உண்டு, எல்லா துறையிலையும் உண்டு.
ஆமாங்க. ஆ ஆ.
மீடியேட்டர் ரியல் எஸ்டேட் துறையில் பண்ணுறவங்க கொட்டி கட்டி பறக்கிறாங்க. இந்த ரியல் எஸ்டேட் துறையில் போக முடியாத வாய்ப்பு. லாட்டு உங்களுக்கு தான் வரும்.
ஆமாங்க.
கம்பெனி கம்பெனியாக அட்வான்ஸ் கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாங்க.
எடுத்துகிட்டு வந்து ஒரு சின்ன மார்ஜின் வச்சு இவர்கிட்ட கொடுத்துருவீங்க.
ஆமாம், அது அண்ணனுக்கு கொடுத்துருவோங்க.
இவர் எங்கெல்லாம் பண்ணுவார்? கேரளா, ஆந்திரா, கர்நாடகா பண்ணுவாரா?
இந்த மும்பை, டெல்லி,
ஆ
ஆல் இந்தியா.
பெங்களூரு.
வந்து இப்போ இங்கே வந்து சாப்பாடு கிடைக்காது.
ம்.
அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? பசிக்கு அழகாக ஒரே ஒரு பிஸ்கட், காஃபி எங்க, டீ எங்க?
பிஸ்கெட்டு. ம். பால்.
இப்போ நைட்டில் சன் டைமாக இருக்குது, சாப்பிடக்கூடாது.
ம்.
ஒரு பிஸ்கட், சூப்பர் பிஸ்கட்.
சூடாக இருக்குன்னு சொல்லுங்கள் சார்.
இது எப்படி சூடாக இருக்கும்?
சூடாக தான் வாங்கிட்டு வந்தேன், ஆறிடுச்சு.
பிஸ்கட் பசிச்சுது ட்ராவலிங்கில். More than four hundred kilometres by car driving. ம்
அடுத்தது பாலுக்கு ஒன்று கொடுங்க.
எல்லாரும் சாப்பிடுங்க.
எல் எல்லாத்துக்கும் தான், எல்லாத்துக்கும் தான்.
ஆ சார்.
சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. குறுகிய நாளத்தில் இவ்வளோ பெரிய ஆதரவு தந்தது. நான் இன்னும் உலகம் சுற்றி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மெசேஜாக போடுறேன். ம திருப்பூரில் மிஸ்டர் மணிவண்ணன், கடை பேர் என்னப்பா?
கமல்ராஜ் கார்மெண்ட்ஸ்.
கமல்ராஜ் கார்மெண்ட்.
கமல்ராஜ் காரணம். உன் பையன் பேரா?
ஆமாம்
உன் பையன் பேர் தானே கமல்ராஜ்?
ஆமாம் ஆமாம்.
பாருங்கள், கமல் பேரை உள்ள பிரியத்தில் கமல்ராஜ் கார்மெண்ட்ஸ். எவ்வளோ ஆசை பாருங்க. இந்தாங்க, நல்லா காட்டுங்க, தெரியுதா?
ஆ, தெரியுது தெரியுது, நல்லா தெரியுதுங்க.
ஸோ கமல்ராஜ் கார்மெண்ட்ஸ் நல்லபடியாக பெரிய லெவலில் வர வாழ்த்த வாழ்த்த என்னுடைய அன்புக்காக அவர் ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம். ம்.
ஸோ எனிவே சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.